மக்களே இந்த கோயில் ஒன்றிங்க மக்களே. நம்ம கோயில் மக்களே இப்போ வந்து ஒவ்வொரு தூண்கள்ல மக்களே பிள்ளையார் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பார்த்தீங்கன்னா மக்களே இதான் மக்களே கல்லடி பிள்ளையாரடி மக்களே. இது பார்த்தீங்கன்னா மக்களே பிள்ளையார் மக்களே பாருங்க மக்களே. இது மக்களே அது உண்டியல் மக்களே அங்கே மணி. இது பிள்ளையார் சில மக்களே. நீங்க இந்த வீடியோ பார்த்தா இது வைரவர் கோயில் அழைப்பாங்க மக்களே. பாருங்க மக்களே, இங்க பாருங்க மக்களே எப்படி இயற்கையால் நிறைந்து ஃபுல் மக்களே அந்த மாதிரி இருக்கு மக்களே. இதுல மக்களே இந்த போறமாய் மக்களே அஞ்சு தர நாமத்துல உருவம் தெரியாது கூறு.
நான் வந்து இந்த நாள் எந்த பேசி வருகிறோம்னா மற்ற மாதம் வெள்ளாவிலிருந்து பேசி வருகிறேன். இந்த இந்த காலையில் என்ன விஷயம் வரவில்லை. இந்த மாதிரி தம்பி சொல்கிறார்.
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே இந்த கோயில் ஒன்றிங்க மக்களே. நம்ம போட்டிப்போ முதல்ல வீடியோவில் வரணும்னா அந்த உற்சவம் நடந்துக்கு மக்களே. ஒரு நாள் அந்த கோயிலுக்கு தான் மக்களே வந்தீங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பேர் வட்டிங்க மக்களே அந்த கோயிலில் விசேஷங்கள் அதுதான் மக்களே இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
காத்துட்டு இந்த நிறைய பேர் பிரச்சனை செஞ்சுட்டேன்.
ஓ
இந்த பிரச்சனை எப்படி காத்துட்டு இந்த காலையை பார்த்துருங்க. பாருங்க. கண்டிப்பாக நல்ல காலையில் வரும் நம்புகிறோம். அது நான்
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே இதான் மக்களே கல்லடி பிள்ளையாரடி. பார்த்தீங்கன்னா மக்களே இப்போ முன்கடியில் மக்களே நிற்க வந்து கல்லடி பிள்ளையாரில் பாருங்க மக்களே என்ன வழியாக இங்கே பிள்ளையார் முன்கேட்டில் இந்த மாதிரி மக்களே. பார்த்தீங்கன்னா மக்களே இது பூஜை கட்டணங்கள் மக்களே. பாருங்க மக்களே, வாங்கி பாருங்க உங்களுக்கு தெரியும் மக்களே. உள்ளுக்குள்ளே போயாச்சு மக்களே. இதான் மக்களே பாருங்க மக்களே எப்படி இருக்கேன்ட்டு. இது பார்த்தீங்கன்னா மக்களே நேர்த்தி கடன் கட்டுற மக்களே. இது பார்த்தீங்கன்னா மக்களே பிள்ளையார் மக்களே பாருங்க மக்களே. இது நேர்த்தி கடன் கட்டுற மக்களே. நேர்த்தி கடன் இங்கே கூட கட்டுவாங்க மக்களே, கூட பேர். பார்த்தீங்கன்னா மக்களே இதெல்லாம் மக்களே சின்ன சின்ன சாமி. பார்த்தீங்கன்னா மக்களே அது உண்டியல் மக்களே அங்கே மணி.
Wow.
இது வைரவர் கோயில் அழைப்பாங்க மக்களே. பாருங்க மக்களே.
இங்கே பார்த்தீங்கன்னா மக்களே, இங்கே பாருங்க மக்களே, எப்படி இயற்கையால் நிறைந்திருக்கின்றது. இது என்னென்ன மக்களே, பூக்களை பாருங்க மக்களே. வாவ் பியூட்டிஃபுல் மல்லிகை பூ, என்னென்ன வழியான பூக்கள் பாருங்க மக்களே.
மகளே இவே இஞ்சால பாருங்க மக்களே, பியூட்டிஃபுல் மகளே, அந்த மாதிரி இருக்கு மக்களே. சட்டப்படியா கோயிலை சுற்றி நாட்டி வச்சுக்காங்க மக்களே.
நான் மாமா
வா வா இங்கே இருங்க மகளே.
பாருங்க மக்களே, இந்த பூவை, முழு பூவை, வாவ் பியூட்டிஃபுல் அந்த மாதிரி மக்களே, என்ன வடிவாங்க மக்களே இந்த பூ மக்களே. பார்த்தீங்கன்னா மக்களே, இது சைட் மேலே மக்களே பாருங்க மக்களே. இதில் ஒரு சின்ன ஒரு பிள்ளையார் இருக்கு மக்களே, பாருங்க என்னுடைய இந்த பிள்ளையார். பார்த்தீங்கன்னா அஞ்சாறு மக்களே, ஆலமரம் மக்களே, ஆலமரம் வேத்தா மக்களே. இது இஞ்சால பாருங்க மக்களே, மலை மக்களே, இது ஒரு ஒழுங்குமாய் மக்களே. இது பார்த்தீங்கன்னா மக்களே, நாமரானுக்கு பால் ஊற்றி வைப்பாங்க மக்களே. அது ஒவ்வொரு இடங்கள்ல செய்வாங்க மக்களே. பாருங்க மக்களே, எப்படி இந்த மலையில அமைந்திருக்கேன் பாருங்க மக்களே. வா பியூட்டிஃபுல்.
பார்த்தீங்கன்னா மக்களே, இதில் மக்களே இந்த போகிற மாதிரி மக்களே அஞ்சு தானே நான் இதில் உருவம் தெரியும் கூறுபடி மக்களே. ஆனால் அதே போல இருக்குன்னு இங்கே இருங்க, இப்படி போய் அந்த ஒரு தரம் அந்த ஒரு தரம் அஞ்சு தானே
போகணும் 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 பிரியாணி
மகளே. எப்படி எப்படி இருக்கண்டு
பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ வந்து ஒவ்வொரு தூண்கள்லையும் மக்களே பிள்ளையாரை பழம் போட்டிருக்கு மக்களே. பாருங்க மக்களே, ஒவ்வொரு பக்கம் போடி.
பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இந்த கோயிலை பார்த்துப்போங்க. இப்போ இந்த கோயில் பாருங்க, இந்த கோப்பை பார்த்துட்டு இந்த நான் முடிச்சு வந்து இப்போ அந்த கோயிலை பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா மகளே வந்தாச்சு மகளே. பாருங்க மகளே, இது கடப்பில் இருக்கிற மகளே, முன்னுக்கு இருக்கிற மகளே, சின்ன ஒரு குட்டி சாமியார். இங்கே பார்த்தீங்கன்னா மகளே, இது இப்போ உள்ளுக்குள்ளே போ வாங்க மகளே. எப்படி அண்ணாச்சி வட்டி அன்னைக்கார் வருவாருங்க தான். பார்த்தீங்கன்னா மகளே, பார்த்தீங்கன்னா மகளே, இது நாதசில மகளே பாருங்க.
இது பிள்ளையார் சில மக்களே. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தா மக்களே ஷேர் பண்ணுங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே, லைக் பண்ணுங்க. அது எங்களுக்கு மிகவும் சப்போர்ட்டாக இருக்கு மக்களே, சொல்லிக்கிறேன் மக்களே.
ஓனர் வடுவே இங்கே மக்களே பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம உள்ளுக்குள்ள உள்ள பார்த்தாச்சு மக்களே. இப்போ நம்ம வட்டியால கொஞ்சம் போய் அந்த இருக்கிற விவசாய பூமியை கொஞ்சம் பார்ப்போம். பாருங்க மக்களே, என்னுடைய கேண்டி தான் விவசாய பூமி மக்களே. ஓ பியூட்டிஃபுல். என்னுடைய கேண்டி பாருங்க மக்களே, தான் விவசாய பூமி.
பாதி விநாயகர் கோயிலை இந்த வீடியோ பிடிச்சி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். வந்து இந்த வீடியோ ஒன்று பாய் பாய்.